அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹுக்கே உரித்தாகட்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாருடைய குடும்பத்தார்கள் மீதும் சத்திய மார்க்கத்தை பின்பற்றிய அத்துணை மக்கள் மீதும், குறிப்பாக சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய வேத வரிகளையும் தூதருடைய பொன்மொழிகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இங்கே ஒன்று கூடியிருக்கும் நம் அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத பெருங்கருணையும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, தினமும் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு திருக்குரானுடைய அத்தியாயங்களுடைய அதனுடைய விளக்கங்களை நாம் தமிழாக்கத்தை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்று நாம் பார்க்க இருக்கின்ற அத்தியாயம் திருக்குரானுடைய நூறாவது அத்தியாயம். திருக்குரானுடைய நூறாவது அத்தியாயம் அல் ஆதியாத், பாய்ந்து செல்பவை என்று இந்த அத்தியாயத்துடைய பொருளாக இருக்கிறது. அல் ஆதியாத், பாய்ந்து செல்பவை. இது திருக்குரானுடைய நூறாவது அத்தியாயமாக இருக்கிறது. இந்த அத்தியாயத்தை நம்மில் பெரும்பாலானோர் மனனம் செய்திருக்கிறோம். தொழுகையிலும் அவ்வப்போது நாம் ஓதக்கூடிய துணை சூறாவாக இருக்கிறது. இந்த அத்தியாயம் என்பது ஒரு எதுகை மோனையோட அழகான ஒரு அடியில வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாகவே திருக்குரானை நீங்கள் பொறுத்த வரைக்கும் அதில் வந்து இசை இல்லை, ஆனால் மறைமுகமான இசை அதில் இருக்கும். சில காரிக்கெல்லாம் ஓதக்கூடிய நேரத்தில் நம்மை அறியாமலே அதை என்ன செஞ்சிருவோம், மெய் மறந்து போயிடுவோம். அவ்வளவு இனிமையாக இருக்கும். ஏன்னா இது அல்லாஹ்வுடைய வேத வரிகள், இறை படைத்தனுடைய அந்த சொற்கள், இதில் அந்த அளவுக்கு ஒரு இசை நயம் எல்லாமே அதில் வந்து இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, நமக்கு இந்த திருக்குரானுடைய அந்த மொழி என்பது அரபி மொழியா இருக்குது. நமக்கு அரபி மொழி தெரியாட்டாலும் ஆனால் அதை என்ன செய்யறோம், கேட்டு வந்து அதில் லயிச்சு போயிடுறோம். காரணம் என்ன சொன்னா அதுல அவ்வளவு ஒரு இனிமையை அல்லாஹ் என்ன செஞ்சுக்கிறான், வச்சிருக்கிறான். அப்ப அது மாதிரியான ஒரு இனிமையான ஒரு சூறா ஓதுவதற்கு அழகாக இருக்கும். ஒல் ஆதியாத்தி வபுஹா ஃபல் மூரியாத்தி கதுஹா ஃபல் முகீராத்தி சுபுஹா ஃபஅஸர்ன பிஹி நக்வா, இப்படியே அப்படி அழகான ஒரு வரியில வந்து வருகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இதுல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குதிரை சம்பந்தமா என்ன செய்றான், குதிரைகள் குறித்து அதுல பேசுறான். குதிரை மீது சத்தியம் செய்கிறான் அல்லாஹ். ஏற்கனவே நம்ம பார்த்தோம், சத்தியம் செய்வது அல்லாஹ்வுக்கு அவன் எது அவன் படைத்தவற்றின் மீது எது வேண்டுமானாலும் அல்லாஹ் சத்தியம் செய்வான். ஆனா நாம சத்தியம் செய்வதாக இருந்தால் படைத்தவன் மீது மட்டும்தான் சத்தியம் செய்யணும் என்று நம்ம பார்த்தோம்.
அந்த அடிப்படையில தான் அல்லாஹ் என்ன செய்யறான், குதிரைகள் மீது அந்த குதிரையுடைய தன்மைகளை பத்தி அல்லாஹ் என்ன செய்யறான் அந்த அத்தியாயத்துல சொல்லிட்டு மனிதனுடைய தன்மையை அல்லாஹ் இதுல சொல்லி காட்டுறான். மனுஷன் எப்படி இருக்கிறான், அவனுடைய நிலை எப்படி இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தையும் அல்லாஹ் என்ன செய்யறான் இதுல பேசுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, நான் அப்படியே ஒரு தடவை வாசிக்கிறேன், பின்னாடி நம்ம என்ன செய்வோம், அதை நம்ம ஒரு தடவை சொல்லிக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹ்வின் திருப்பெயரால். ஒல் ஆதியாதி லபுஹா. லபுஹா அப்படின்னு சொன்னா மூச்சிரைத்து, லபுஹானா மூச்சிரைத்து, ஒல் ஆதியாத்தினா பாய்ந்து செல்பவை மீது. இந்த குதிரையுடைய ஓட்டத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அதுக்கு நிகராக எதுவுமே கிடையாது. அதனாலதான் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது ஹார்ஸ் பவர் அப்படிம்பாங்க. ஹார்ஸ் பவர்னா குதிரை அவ்வளோ வேகமா ஓடும், படு வேகமா ஓடும். அப்ப அந்த குதிரை என்ன செய்வாங்க சொன்னா போர்களுக்கு என்ன செய்வாங்க, பயன்படுத்துவாங்க. அப்ப அந்த குதிரை எப்படி போர்ல வந்து அது பயன்படுத்தப்படுகிறது என்ற விஷயத்தால் என்ன செய்யறான் இந்த அத்தியாயத்துல சொல்றான். மூச்சிரைத்து பாய்ந்து செல்பவை மீது சத்தியமாக. ஃபல் மூரியாத்தி கதுஹா, கதுஹானா தீப்பொறி, தீப்பொறியை கிளப்புவை மீதும் சத்தியமாக. ஃபல் முகீராத்தி சுபுஹா, சுபுஹானா அதிகாலை, சுபுஹு தொலை இருக்கா இல்லையா, அந்த சுபுஹு அதிகாலைங்கிற மாதிரி இல்லையா, அதிகாலையில் திடீர் தாக்குதல் தொடுப்பவை மீது சத்தியமாக. ஃபஅஸர்ன பிஹி நக்ஆ, நக்ஆனா புழுதி, இப்படி வேகமாக போகும் பொழுது புழுதியை கிளப்புதா இல்லையா, அந்த அதன் மூலம் புழுதியை கிளப்புபவை மீது சத்தியமாக. ஃபவசத் நபிஹி ஜம்ஆ, ஜம்ஆனா கூட்டம், ஜமாத்துன்னு சொன்னோமா இல்லையா, கூட்டம், படைகள். அதன் மூலம் படைகளுக்கு மத்தியில் செல்பவை மற்றும் செல்பவற்றின் மீது சத்தியமாக சொல்லிட்டு இதெல்லாம் அல்லாஹ் அந்த குதிரையை பத்தி அல்லாஹ் சத்தியம் செஞ்சுட்டு அடுத்தது அல்லாஹ் மனிதனுடைய தன்மையை சொல்லி காட்டுறான். இன்னல் இன்சான, நிச்சயமாக மனிதன், இன்ன இன்சான்னா மனிதன், இன்னல் இன்சான மனிதன், லி ரப்பிஹி தன்னுடைய இறைவனுக்கு, லி ரப்பிஹி தன்னுடைய இறைவனுக்கு, லக்கனூது நன்றி கெட்டவனாக இருக்கிறான் அப்படின்னு நினைக்கிறான். மனிதனுடைய அந்த தன்மையை பத்தி இங்க சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் இறைவனுக்கு நன்றி கெட்டவனா இருக்கிறோமா அல்லது நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறோமா என்பது அவரவருக்கு தான் தெரியும். உண்மைதானே? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு எவ்வளவோ அருள் புரிஞ்சிருக்கிறான். ஒன்னு ரெண்டு அருள் அல்ல, அவனுடைய அருட்கொடைகளை எல்லாம் நாம் நினைத்து பார்த்து எண்ணி பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு காலம் அதனுடைய பட்டியல் என்ன செய்யாது, முடியவே முடியாது. அல்லாஹ் இந்த அருட்கொடை சம்பந்தமாக குர்ஆன் ஒரு இடத்துல சொல்லி காட்டுறான். وَإِن تَعُدُّوا نِعْمَةَ அல்லாஹி லா துஹ்ஸூஹா. அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய அருட்கொடை இருக்கா இல்லையா? அது கொஞ்சமல்ல நஞ்சமல்ல, அவ்வளவு அருட்கொடை. அவனுடைய அருட்கொடைகளை உங்களால் எண்ணி பட்டியலடைய முடியுமா என்றால் ஒரு காலம் என்ன செய்ய முடியாது, அது முடியவே முடியாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவ்வளவு அருள் புரிஞ்சாங்க நமக்கு. இவ்வளவு அருள் புரிஞ்ச அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடிய அடியானா இருக்கணுமா அல்லது நன்றி கெட்டவனா இருக்கணுமா என்பதை நாம தான் என்ன செய்யணும், தீர்மானிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனா அல்லாஹ் பொதுவா சொல்றான், இன்னல் இன்சான லி ரப்பிஹி லகனூத். மனிதன் தம் இறைவனுக்கு, தன்னுடைய இறைவனுக்கு நன்றி கெட்டவனாகவே இருக்கிறான் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வ இன்னஹு அலா ஸாலிக லஷஹீத். அவனே வ இன்னஹு அலா ஸாலிக, அதற்கு அவனே சாட்சியாகவும் இருக்கிறான். இந்த நன்றி கெட்டத்தனமா நடப்பதற்கு யார் சாட்சி? அவன்தான் சாட்சி. எவ்வளவு அருள் புரிஞ்சிருக்கிறான், அதுக்கு நாம் என்ன செய்யறோம்? அல்லாஹ்வுக்கு நன்றியே செலுத்த மாட்டிருக்கோம். அன்புக்குரிய சகோதரர்களே, உதாரணத்துக்கு ஒண்ணு எடுத்துக்கங்களேன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அலம் நஜ்அல் லஹு ஐனைன் ஒலிசானும் ஒஷஃபத்தைன். ஏம்பா உங்களுக்கு பார்க்கக்கூடிய இரண்டு கண்களை நாம தரலையா? நீங்க பேசக்கூடிய இரண்டு உதடுகளையும் ஒரு நாக்கை நாம உங்களுக்கு அமைச்சிருக்கிறோமே, இதை நீங்க சிந்திக்க மாட்டீங்களா? எவ்வளோ பேருக்கு பார்வை இல்லாம நான் ஆக்கி இருக்கிறேன், எவ்வளோ பேருக்கு பேச்சு திறனை இல்லாம நான் ஆக்கி இருக்கிறேன். அவர்களிலிருந்து உங்களுக்கு நாம் என்ன செஞ்சிருக்கிறோம்? அருள் புரிஞ்சிருக்கிறோம். இதற்கு நீங்க சிந்திக்க மாட்டீங்க, இதற்கு நன்றி செலுத்த மாட்டீர்களா என்ற தோரணை அல்லாஹ் கேட்கிறான். நமக்குள்ளேயே எங்க நமக்குள்ளேயே ஏராளமா அருட்கொடை. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நீ எடுத்து பார்த்தா வைங்களேன், ஒண்ணு ஒண்ணு பயங்கரமான அருளுங்க, சாதாரண அருள் இல்லை. உள்ள அந்த உடல் உடல் உறுப்புகளை இந்த மருத்துவர்களை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது பார்க்கறாங்க, வியந்து போய் நிக்கிறாங்க. இது என்ன மெக்கானிசம் கேட்கிறான். உள்ள என்ன மெக்கானிசம் இருக்குன்னே தெரியல, அவ்வளவு அற்புதங்கள் இருக்குது. குடல் அற்புதம், ஈரல் அற்புதம், நுரையீரல் அற்புதம், கிட்னி அற்புதம், இதயம் அற்புதம், உள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு எலும்புகளும் அற்புதம், நரம்புகள் அற்புதம், மூளை அற்புதம் அப்படிங்கிறான். அதனுடைய விஷயம் எங்களுக்கு உண்மை புரியல. ஒஃபி அன்ஃபுசிக்கும் நல்லா சொல்லி காட்டுறான். உங்களுக்குள்ளேயே நாம் என்ன செஞ்சிருக்கிறோம்? நிறைய சான்றாதாரங்களை வச்சிருக்கிறோம்ப்பா. உனக்குள்ளேயே நீ வெளியில அப்புறம் பாரு, வெளியில நான் அருள் புரிஞ்சுக்காது வேற விஷயம். உனக்குள்ள இந்த கையை அல்லாஹ் இயங்காம ஆக்கிட்டான் நம்முடைய நிலை என்னங்க? இந்த காலை அல்லாஹ் நமக்கு இயங்க முடியாம ஆக்கிட்டான் நம்முடைய நிலை என்ன? எத்தனை பேர் இருக்கிறாங்க கை ஊனமாக, கால் ஊனமாக, நடக்க முடியாதவர்களாக, மூளையை வேலை செய்ய முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்களா இல்லையா? படுத்த படுக்கையில் இருப்பாங்க, கோமால இருப்பாங்க. எவ்வளவு பெரிய நியமத்தை அல்லாஹ் நமக்கு புரிஞ்சிருக்கிறான். இந்த நியமத்துக்கு நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லக்கூடியவர்களா இருக்கணுமா, இல்ல நன்றி கெட்ட பாவிகளா இருக்கணுமா என்பது நாம தான் என்ன செய்யணும், முடிவு செய்யணும். அப்ப அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வ இன்னஹு அலா தாலிக லஷஹீத். நன்றி கெட்ட தன்மையில் அவன் இருக்கிறான், அதற்கு அவன் தான் சாட்சியா இருக்கிறான். அதுக்கு சாட்சி யாரு? மனுஷன் தான் சாட்சி என்று அல்லாஹ் சொல்லிட்டு, வ இன்னஹு லிஹுப்பில் கைரி லஷதீத். வ இன்னஹு இன்னும் லிஹுப்பில், லிஹுப்புனா பிரியம், ஹுப்பு ஹுப்புன்னா என்னது? பிரியம். எதுல அவன் பிரியமா இருக்கிறான்? ஹைர், ஹைர்னா செல்வம். அவன் செல்வத்தை என்ன செய்யறான்? கடுமையா நேசிக்கிறான். லிஹுப்பில் ஹைரி லஷதீத், செல்வத்தில் நேசிப்பதில் அவன் கடுமையானவனாக இருக்கிறான். இதுல யாராவது விதி விதிவிலக்கு உண்டுமா? இல்ல பாய், நான் செல்வத்தெல்லாம் நேசிக்கலன்னு சொல்ல முடியுமா? சில பேர் சொல்லுவாங்க, நமக்கெல்லாம் காசு பணம் பொருளாதாரம் பெரிய விஷயம் இல்லப்பா அப்படிமா. ஆனா அதுக்காகத்தான் ஓடுவோம், உண்மைதானே? அதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், செல்வத்தை நேசிப்பதில் அவன் கடுமையானவனாக இருக்கிறான். அஃபலா யஅலமு இதா புஅசிர மா ஃபில் குபூர், மண்ணறைகளில் உள்ளவை வெளிப்படுத்தப்படும் போது அஃபலா யஅலமு அவர்கள் அறிந்து கொள்வார்கள். அஃபலா யஅலமு இதா புஅசிர மா ஃபில் குபூர், மண்ணறைகளில் உள்ளவை வெளிப்படுத்தப்படும் போது வஹுஸ்ஸில மா ஃபிஸ் சுதூர், அவர்களுடைய உள்ளங்களில் உள்ளவை தெளிவாக்கப்படும் பொழுது என்ன நிகழும் என்பதை அவன் அறிந்து கொள்ள வேண்டாமா? எப்பா, நாளை மறுமை என்று ஒரு நாள் இருக்கே, அதை நாம் என்ன செய்வோம்? உண்டு பண்ணுவோம். மண்ணறைகளிலிருந்து என்ன செய்வோம்? எவன்லாம் செத்து போய் மண்ணறையில் அடக்கம் பண்ணப்பட்டானோ அந்த ஒட்டுமொத்த மனிதனை நாம் என்ன செய்வோம்? அவர்களை எழுப்புவோம் அந்த மண்ணறையிலிருந்து. அது மட்டும் இல்ல, ஒவ்வொருவருடைய உள்ளத்துல என்ன இருக்குது, அவனுடைய உள்ளங்களில் உள்ளவை தெளிவாக்கப்படும் பொழுது என்ன நிகழும் என்பதை அவன் அறிந்து கொள்ள வேண்டாமா? இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்குதுப்பா, நீங்க புரிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் என்ன செய்றான் இந்த அத்தியாயத்தை நமக்கு சொல்லி காட்ட. அன்புக்குரிய சகோதரர்களே, அல் ஆதியாத் என்ற அத்தியாயம் குதிரைகள் சம்பந்தமாக அல்லாஹ் என்ன செய்றான், அது எப்படி படைகளுக்கு மத்தியில போகுது, எப்படி அது போர்ல கலந்து கொள்கிறது என்ற செய்தியெல்லாம் சொல்லிட்டு அதன் மீது சத்தியம் செய்துட்டு மனிதனுடைய தன்மை பத்தி சொல்றான். இதை விளங்கி இந்த அத்தியாயத்தை ஓதக்கூடிய நன்மக்கள் நாம் இருப்போம். ஒரு தடவை நான் சொல்றேன், நீங்க திரும்ப சொல்லிக்கங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹ்வின் பெயரால். வல் ஆதியாதி ضبஹா, மூச்சிரைக்க பாய்ந்து செல்பவை மீது சத்தியமாக. ஃபல் மூரியாத்தி கத்ஹா, தீப்பொறியை கிளப்புபவை மீது சத்தியமாக. ஃபல் முகீராத்தி சுபுஹா, அதிகாலையில் திடீர் தாக்குதல் தொடுப்பவை மீது சத்தியமாக. ஃபஅஸர்ன பிஹி நக்ஆ, அதன் மூலம் புழுதியை கிளப்புபவை மீது சத்தியமாக. ஃபவசத்ன பிஹி ஜம்ஆ.
அதன் மூலம் படைகளுக்கு மத்தியில் செல்பவற்றின் மீது சத்தியமாக. இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத், மனிதன் தன் இறைவனுக்கு நன்றி கெட்டவனாகவே இருக்கிறான். வ இன்னஹு அலா தாலிக லஷஹீத், அவனே அதற்கு சாட்சியாகவும் இருக்கிறான். வ இன்னஹு லிஹுப்பில் ஹைரி லஷதீத், செல்வத்தை நேசிப்பதில் அவன் கடுமையானவனாக இருக்கிறான். அஃபலா யஅலமு இதா புஉசிர மா ஃபில் குபூர் வ ஹுஸ்ஸில மா ஃபிஸ் சுதூர், மண்ணறைகளில் உள்ளவை வெளிப்படுத்தப்படும் போது அவரவர் உள்ளங்களில் உள்ளவை தெளிவாக்கப்படும் போது என்ன நிகழும் என்பதை அவன் அறிந்து கொள்ள வேண்டாமா? லாஸ்டா ஒரு வசனம் விட்டுட்டோம். இன்ன ரப்பஹும் பிஹிம் யௌம இதில் லஹபீர், அன்று அவர்களை பற்றி அவர்களின் இறைவனே நன்கறிந்தவன். அந்த மறுமை நாள்ல ஒவ்வொரு மனுஷனை பத்தியும் அல்லாஹ்க்கு தெளிவா தெரியும், ரொம்ப கிளியரா தெரியும், ஒன்னும் தெரியாமலாம் இருக்காது. ஒவ்வொரு மனிதனுடைய தன்மை என்ன, அவன் எப்படி வாழ்ந்தா என்ன செஞ்சா என்பதை அல்லாஹ் என்ன செய்றான் அந்த நேரத்தை சொல்லிக்காரன். இன்ன ரப்பஹும், நிச்சயமாக இறைவனுக்கு, யௌமைதின் அந்த நாளில், லஹபீர் நன்கறிந்தவனா இருக்கிறான். ஒவ்வொரு மனுஷனுடைய அந்த நிலை பற்றி அல்லாஹ்வே என்ன செய்வான், போதுமான ஞானமுடையவனா இருப்பான் என்பது இந்த வசனத்துடைய இந்த அத்தியாயத்துடைய கடைசி வசனமா இருக்குது. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த அத்தியாயத்தை விளங்கி இதில் சொல்லக்கூடிய படிப்பினைகளை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் நம் அனைவரையும் ஆக்கியல் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.